திமுகவோட முதன்மை செயலாளராக இருப்பவர் அமைச்சர் நேரு. மாநாடு என்றால் நேரு, நேரு என்றால் மாநாடு என்று மறைந்த கலைஞரால மட்டுமல்ல இப்போதைய முதல்வர் ஸ்டாலினாலும் புகழப்பட்டவர். அப்படிப்பட்ட நேரு மீது கட்சி தலைமை இப்போ அதிருப்தியில இருப்பதா திமுக வட்டாரத்துல பரவலா பேசப்படுது. கடந்த பதினைந்தாம் தேதி கல்லணையில இருந்து தண்ணீரை திறந்து விட முதல்வர் ஸ்டாலின் திருச்சி விமான நிலையம் வந்தாரு. அப்போது அமைச்சர் நேருவும் அன்பில் மகேஷும் வேட்டி கொடுத்து முதல்வரை வரவேற்றாங்க. மகேஷ் கொடுத்த வேட்டியை வலது கையில வாங்கிய முதல்வர் நேரு கொடுத்த வேட்டியை இடது கையில வாங்கினாரு. நேரு மீது உள்ள அதிருப்தி தான் இதற்கு காரணம் என்று பரவலா பேசப்படுது. அதே போல தஞ்சை மாவட்ட சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டு பதினாறாம் தேதி மதியம் முதல்வர் திருச்சியிலிருந்து விமானத்துல சென்னை திரும்பினாரு. அவரை வழி அனுப்பி வைக்க அமைச்சர் நேரு போகல. டெல்டா மாவட்ட பொறுப்பாளரா உள்ள நேரு தஞ்சை மாவட்ட சுற்றுப்பயணத்தை முடிச்சுக்கொண்டு கிளம்பிய முதல்வரை வழி அனுப்பி வைக்க செல்லாததும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. தஞ்சை மாவட்ட சுற்றுப்பயணத்தை அமைச்சர் நேருவிடம் முதல்வர் சரியா முகம் கொடுத்து பேசல எனும் இதனாலதான் நேரு வழி அனுப்ப செல்லவில்லை என்றும் திமுகவுல பரபரப்பா பேசப்படுது. இது பற்றி திமுக வட்டாரத்துல விசாரிச்ச போது திருச்சி மாவட்டத்துல இருக்க நான்கு எம்எல்ஏக்களும் அமைச்சர் நேருவுக்கும் பல மாதங்களா மோதல் போக்கு இருக்கு. அமைச்சர் நேருவுக்கு எதிராக நான்கு பேரும் முதல்வர் கிட்ட புகார் மனு அளிச்சிருக்காங்க. இது தொடர்பா அப்போதை தலைமை அழைத்து விசாரணையும் நடத்திருக்கு. திருச்சி கலெக்டர் அலுவலகத்துல அண்மையில நடந்த சாலை பாதுகாப்பு குழு கூட்டத்துல பேசின எம்எல்ஏ பழனியாண்டி, ஜெயலலிதா முதல்வராக இருந்த போது எனது தொகுதியில இரண்டு பாலங்கள் கட்ட அறிவிப்பு வெளியிட்டாரு. தற்போதுதான் அதற்கான ஒப்புதலை போராடி பெற்றிருக்கோம். இந்த பணிகளை வேறு தொகுதிக்கு மாற்றக்கூடாது. ஏற்கனவே என்னோட தொகுதிக்குட்பட்ட சமுத்திரம் பகுதிக்கான பாலம் கட்டும் பணியை மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு மாற்றியதாலதான் எங்கள் அமைச்சர் நேரு மீது எனக்கு வருத்தம் ஏற்பட்டது. அவரவர் சாப்பாட்டை அவரவர் தான் சாப்பிடணும், அடுத்தவர்கள் சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுறது தவறு என்று பேசியிருந்தாரு.
அந்தந்த தொகுதிக்கு என்னென்ன வருதோ அதை பண்ணுங்க. அடுத்தவங்க சாப்பாடு எடுத்து நம்ம சாப்பிடுறதோ அதெல்லாம் தப்பு.
அதே மாதிரி சமீபத்துல லால்குடி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியனோட இல்ல திருமண விழா நடந்தது. இதுல அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், சிவசங்கர் கலந்துகிட்டாங்க. மாவட்டத்துல இருக்க மற்ற எம்எல்ஏக்கள் கலந்திருக்காங்க. ஆனா அமைச்சர் நேரு மட்டும் கலந்துக்கல. தனக்கு வேண்டிய கட்சியினரையும் திருமண விழாவுல கலந்து கொள்ள அனுமதிக்கல. இந்த சம்பவம் எல்லாம் கட்சி தலைமைக்கு தெரியும். இதனால கூட நேரு மீது முதல்வர் அதிருப்தியில இருக்கலாம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இதையெல்லாம் சரி செய்யலைன்னா கட்சியோட வெற்றிக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்றாங்க. நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.